நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் Swathi என்ற இன்ஜினியர் கொலை செய்யப்பட்டது சம்பந்தமாக எக்மோர் ரயில்வே காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பிறகு அந்த வழக்கு சென்னை பெருநகர காவல்துறைக்கு வந்தது. அதன் பிறகு அடிஷனல் கமிஷனர் சவுத் சங்கர் தலைமையின் கீழ் J C East Manoharan, J C South Anbu, D C Triplicane Perumal, D C T Nagar Saravanan மற்றும் அடிஷனல் டிசிஸ், ஏசிஸ், இன்ஸ்பெக்டர்ஸ் என்று பல அதிகாரிகள் இந்த வழக்கை புலன் விசாரணை செய்வதிலே ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த வழக்கு புலன் விசாரணைக்கு வந்த பிறகு நாங்களும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தோம். உங்களிடத்திலே கிடைத்த எல்லா தகவலையும் எங்களுக்கு அனுப்புங்கள், அதை ரகசியமாக வைத்துக்கொண்டு தீர விசாரித்து புலன் விசாரணையை விரைவில் முடிக்க ஏதுவாக இருக்கும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தோம். அதன்படி சென்னை மற்றும் தமிழகம் என்று இல்லாமல் பலர் வெளிநாடுகளிலிருந்தும் எங்களுக்கு பல்வேறு தகவல்களை அளித்தார்கள். அந்த ஒவ்வொரு தகவலையும் தீர விசாரித்து இந்த தனிப்படையினர் அவர்களுக்கு இந்த வழக்கில் எந்த அளவிற்கு சம்பந்தம் இருக்கிறது இல்லை என்பதை கண்டறிந்தார்கள். அதுபோலவே சுவாதியினுடைய பெற்றோர்களும் புலன் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தார்கள்.
அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பையும் வலியையும் பொறுத்து கொண்டு புலன் விசாரணை அதிகாரி அவர்களை அணுகி விசாரித்த போது அவர்களுக்கு தெரிந்த அனைத்து விவரங்களையும் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்போடு வழங்கினார்கள். பல குழுக்களாக சென்ற காவல்துறையினர் சூளைமேடு, நுங்கம்பாக்கம் போன்ற பல்வேறு இடங்களிலே விசாரணை மேற்கொண்டார்கள். அதுபோலவே Swathi வேலை செய்த நிறுவனத்திலும் மற்றும் அவர் பயணம் செய்த பல்வேறு இடங்களிலும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டார்கள். இப்படி பல முறைகளில் பல வழிகளில் விசாரணை மேற்கொண்டதன் விளைவாக குற்றவாளி யார் என்பது கண்டறியப்பட்டது. அந்த குற்றவாளியை கஸ்டடி எடுப்பதற்காக திருநெல்வேலி காவல்துறையை அணுகினோம். அவர்களும் அந்த ramkumar என்ற அந்த இருபத்தி நான்கு வயது உள்ள இன்ஜினியரை கைது செய்ய உதவினார்கள். அங்கே செங்கோட்டை அருகிலே அவருடைய வீட்டிலே அவரை அணுகிய பொழுது காவல்துறை அவரை நெருங்கிவிட்டதால் அவர் வீட்டின் பின்னால் ஒளிந்திருந்த பொழுது அவருடைய வைத்திருந்த கத்தியின் மூலம் அவருக்கு அவர் செல்ஃப் இன்ஃப்ளிக்டட் இன்ஜுரி ஏற்படுத்தி கொண்டார். காவல்துறையினர் அவரை உடனடியாக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று முதலுதவி அளித்து அங்கிருந்து திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே மேல் சிகிச்சைக்காக சேர்த்தார்கள். சென்னையிலிருந்து சென்ற சிறப்பு விசாரணை குழுவும் அங்கு திருநெல்வேலி சென்று விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த புலன் விசாரணை செய்ய உதவியாக இருந்த அனைத்து மக்களுக்கும் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் இதற்கு உதவியாக இருந்த உங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கொன்று அங்கொன்றாக நடந்த நிகழ்வுகள் எந்த விதத்திலும் மக்களுக்கு எந்த அச்சமுமின்றி மிக அமைதியான முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக சென்னை காவல்துறை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
சார், இதுக்கான மோட்டிவ் என்ன சார்? இது அவர் ஏன் இப்ப ஏற்கனவே பழக்கம் இருக்கா? என்ன மோட்டிவ் சார்?
உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறோம், அதில் பாருங்கள். டூ பேஜ் ப்ரெஸ் ரிலீஸ் இருக்குது, இப்போ கொடுக்குறோம். இப்போ இந்த இது முடிஞ்ச பிறகு then you will come to know about it.
எந்த அடிப்படையில உங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு?
இல்லை, இப்போ விசாரணை இது வரைக்கும் ஒரு அக்யூஸ் தாங்க. நம்ம கூட்டாளிகள்லாம் யாரும் இது வரைக்கும் இல்லை.
இல்ல, எந்த அடிப்படையில?
கூட்டாளி இப்போ அதான் சொல்லியிருக்காரு. Just we are giving the press release. You can in fact this Ramkumar, yes, is trailing this deceased Swathi. இந்த ramkumar சுவாதியை பிரயாணம் செய்கின்ற பொழுதும் சரி, மற்றபடி வீட்டிற்கு போகும்போதும் சரி, இதுபோல் சில சமயங்களில் சில நாட்களில் தொடர்ந்து சென்றிருக்கிறார். அவரோடு இவர் பழக வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கவே இத்தகைய நிகழ்வு நடந்திருக்கிறது. முழு விவரமும் விசாரணைக்கு பின்பு முழுவதும் வெளிவரும்.
சார், ஃபர்தர் டீடைல் இன்வெஸ்டிகேஷனுக்கு போலீஸ் கஸ்டடி எவ்வளோ நாள் எடுக்க போறீங்க சார்?
இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் கொஞ்சம் விடுங்களேன், கொஞ்சம் டைம் கொடுங்க. கண்டிப்பாக will tell you the details.
உடலுக்கு ஆபத்து இல்ல, எப்போ இங்க சென்னை கொண்டு வரதுக்கான திட்டம்?
அது டாக்டர்ஸ் சொல்லிட்டு தான் முடிவு பண்ணணும். இப்போ நாமளாக சொல்ல முடியாது. ட்ரீட்மெண்ட் இருக்கிறாரு ட்ரீட்மெண்ட் இருக்கிறாரு டாக்டர் சொல்கிறத அட்வைஸ் தகுந்த மாதிரி will do the further things.
எந்த அடிப்படையில அவங்க உறுதிப்படுத்தணும்?
இல்லை, அதை நான் சொன்னேன் இல்லையா, அதாவது சூளைமேடு, நுங்கம்பாக்கம் போன்ற பல பகுதிகளில் காவல்துறையினர் குழுக்களாக சென்று தீவிர விசாரணை செய்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த விசாரணையில் தான் இது வந்திருக்கு. நீங்கள் சொன்னதும் அடங்கியிருக்குது. இல்லை,
சில மாதங்கள் பின்தொடர்ந்தார்னு இருக்கு. அப்படி பின்தொடர்ந்திருந்தால் அந்த அளவுக்கு கொடூரமாக கொல்லக்கூடிய அளவுக்கு என்ன மோட்டிவ் உருவாயிருக்கு சார்? அவரை ஒருதலையாக காதலித்தாரா?
இல்லை நீங்கள் இல்லை இல்லை எல்லா விவரத்தையும் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு லா லாட்லேயே வாங்கிட முடியாது. கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்கள். இன்வெஸ்டிகேஷன் முடித்த பிறகு திரும்ப நம்ம பேசலாம். அதான் இந்த ஒரே லாக்லேயே எல்லாம் வந்துடாது.
Sir, sir, are you sure? Sir, are you sure this is a sir? This is a lone wolf.
இல்லை, நீங்கள் அதான் நிறைய விஷயங்களை நீங்கள் ஒரே கோலை எல்லாம் வாங்கணும்னு பார்க்குறீங்க. கொஞ்சம் investigation allow us to do the investigation. நீங்கள் எல்லாமே you are also good in investigation, you are also trailing us very very closely, you are also watching us, allow us to investigate. இது போல் இந்த
கொண்டு போன ஒரு முக்கியமான தடயம் அது, அதை நீங்க பறிமுதல் பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை, அதே தான் நானும் சொல்கிறேன். அதில் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க, எங்களுக்கு புலன் விசாரணை கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக விசாரித்து அதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு பதில் சொல்லுவோம்.
சார் சார் ஒரே ஒரு தமிழ்ச்செல்வன் ஒருத்தர் வந்தாங்க, பேட்டி கொடுத்ததா இப்ப டிவிலாம் வந்தது.
நீங்கள் கேட்பதற்கெல்லாம்
அந்த பொண்ணு அறையும் போது எந்த ஒரு மறுப்பும் சொல்லலைன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அந்த பொண்ணு வந்து இவர் அரைஞ்சிட்டு போறாரு, எந்த மறுப்பும் சொல்லலைன்னு சொல்லிட்டு அது இருக்கா விசாரணையில?
இல்லை. நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அதுபோல் பலர் பல இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே மட்டும் நான் சொன்ன மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லை, சென்னை மட்டும் இல்லை, ஈவன் வெளிநாடுலேருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் நீங்கள் சொன்ன இந்த இதுவும் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதில் எல்லாமே அவங்க இல்லை, அதுதான் சொல்ல வந்தேன்.
அந்த பொண்ணு ஃபாலோ பண்ணிட்டு போனா மற
அதாவது அவங்க எல்லாமே சின்சியராக நடந்த நிகழ்ச்சி அவங்க பார்த்த நிகழ்ச்சி சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒவ்வொன்றையும் நம்ம தீர விசாரித்தா முடிவு பண்ண முடியுமே தவிர ஒரு பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு இது கரெக்டு சரி சொல்ல முடியாது. ஒன்றுக்கு கராபரேஷன் தேவையாக இருக்குது.
Sir, but sir, but now, sir, now that sir, now that you have declared, sir, sir, you, sir, the police has, sir, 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 you are, sir, this side.
தீர விசாரிச்சிருக்கிறோம். One at a time at least.
See, now that you have categorically declared that he is the prime accused and the murderer, now what corroborative evidence you have? Because the confession is not admissible. There's a C C T V release that you, no, C C T V grab that you released. Apart from that, what have you concretely got, sir, to nail him as the murderer?
நான் தான் நீங்கள் எல்லா எவிடன்ஸும் எல்லா மெட்டீரியல்ஸும் நம்ம இப்போ கொடுத்துட முடியாது.
Okay, that is the main evidence. What?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். மெயின் எவிடன்ஸ் ஆல் எவிடன்சஸ் எல்லாமே இப்போ இந்த ப்ரெஸ் கொடுக்க முடியாது, உங்களுக்கும் தெரியும். அதனால் எங்கே அந்த எவிடன்சஸ்லாம் சப்மிட் பண்ண வேண்டுமோ அங்கே அது தாக்கல் செய்யப்படும். அதற்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு தான் கேட்டுக்கிறேன்.
சார், ramkumar க்கு Swathi இதுக்கு முன்னாடி தெரியுமா?
ramkumar பத்தி சொல்லுங்க. எப்ப சென்னைக்கு வந்தாரு? எவ்வளவு நாள்
அந்த ப்ரெஸ் ரிலீஸ் இருக்குது, மூன்று மாதம் அது ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்ததுல இருக்குது, அதில் பாருங்கள், அதில் இருக்குது. அதில் ம்
சார், இந்த கேஸ்ல குடும்பத்தார் என்ன சொன்னாங்க சார்?
சார், வேற யாரும் இந்த வழக்குல கைது பண்ணப்பட்டிருக்காங்க?
குடும்பத்தாருக்கு ஏற்கனவே தெரியுமா இந்த மாதிரி ramkumar ஒரு நபர் இருக்காரு, தெரியுமா?
ஃபேமிலி தெரியுமா சார்?
இல்லை, நீங்கள் எதை சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாமே எல்லா இன்ஃபர்மேஷன் இந்த ஒன் கோலே வாங்கணும்னு பார்க்குறீங்க. கொஞ்சம் allow us to do the investigation. உங்களுக்கு எல்லாமே பதில் எல்லாம் கிடைக்கும்.
Sir, in English, English.
English. What do we know?
Sir, English.
Just one line in English for T V, sir.
In English, we are, we are, we are getting, we are live, sir.
Basically, what, what do, what do we know about Ramkumar? Just briefly in English, please.
See, Ramkumar is hailing from Tirunelveli district. He is an engineer. He came to Chennai seeking some job few months back. He is staying in Choolaimedu area. He followed her few times earlier, and, uh, that's how he planned for the murder. We got the clues in various angles. That's how we fixed the accused.
Did they have a relationship or something? So what provoked him to kill her?
These are all matter for investigation. Allow us to investigate.
Sir, is he a total stranger?
Sir, did he try to did he try to befriend her?
No, that's what I'm telling you. Allow us to investigate.
No, you told in Tamil. Did, did he try to actually get friendly with her? Yes, sir.
No, that's what I'm telling. I, whatever I told, yes, I have given it in the press release also. Allow us to investigate.
No, we can't publish the press release on T V, sir?
Sir, is he a total
You have to say it. You have to say it on T V. So
Is there another accomplice also, sir?
No, ma, there is no accomplice.
So one
As, as far as the so far investigation is concerned, only one accused. There is no other accused.
Sir, one person is
சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே இருவரும் நண்பர்களா இருந்தாங்க,
Sir, one person apparently is
missing from the.
யாரா ஒரு ஆளா கேளுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே இருவரும் நண்பர்களா இருந்தாங்க, அதனாலதான் இவர் நேரா இங்க வராரு, சென்னைக்கு வராரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு.
சார், நீங்க எல்லா இதுக்கு இன்வெஸ்டிகேஷன் இங்க இந்த ப்ரெஸ் ரிலீஸ் முடிச்சிடாதீங்க. Allow us to investigate.
Sir, one person is missing from the.
சொல்லுங்கம்மா.
Sir, uh, there are reports that a fifty-year-old man who was staying at the same mansion, uh, the C C T V footage where that person was seen is also missing. Uh, any update on that, sir?
No, as far as uh, this case is concerned, I said only one accused. So there is no question of any other accused because evidence, everything is very clear. There is only one accused is concerned in this case.
So the absence of C C T V cameras in railway station, is that a major security lapse? Are you asking them to fix now?
Better you are also in Chennai, you can ask um, uh, G M Railways or the Railways Authority, they will answer it uh, properly.
But what about other areas, sir? What about other areas? Will there be, now after this incident, the focus will be on installing C C T V cameras and policing?
Look, this already we have told earlier also, a lot of places is covered under the C C T V. Even this case also you can see we got lot of C C T V footage which helped to nail the accused. Not in one place, in many places for the same occurrence we got the C C T V footage. So not only in this uh, Choolaimedu or Nungambakkam area, other parts of city also we are having C C T V. But there is a, a scheme to uh, introduce uh, other places also with the help of the public as well as from the private partnership also, everything is going on.
Sir, இந்த ramkumar மேல ஏற்கனவே ஏதாவது வழக்கு நிலுவையில் இருக்கா? இது ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டரா அவரு? அவருடைய பின்னணி என்ன sir?
Just one day வந்து நீங்க எல்லா இன்ஃபர்மேஷன் வாங்கலாம்னு பாக்குறீங்க. Allow us to investigate.
Sir,
முன்னரே பழக்கமா சார்? இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி.
நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ண விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
T C S இதே மாதிரி வேற ஒரு ஊர்ல கொலை பண்ணிட்டு மெட்ராஸ்ல வந்து இன்னொரு கொலை பண்ணான், தரமணி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல. சோ அவன் ரிப்பீட் அஃபெண்டரா இல்லையா? அவனுக்கு கிரைம் ஹிஸ்டரி இருக்கா இல்லையா?
We will we will investigate, we will tell you. Yes, sir.
Sir, after murdering uh, Swathi, how long he stayed in the same uh, mansion, sir?
Three months, I said, no, three months, three months he is in Chennai.
கொலை பண்ண பிறகு எவ்வளவு நாள் அந்த மேன்ஷன்ல இருந்தார்?
அதுதாங்க, நீங்கள் எல்லா எல்லா இன்ஃபர்மேஷன் நீங்கள் இதில் ப்ரொசஸை கேட்டால் என்னங்க, அது கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் கொஞ்சம் விடுங்களேன்.
Sir, sir, were the parents, were the accused parents aware of what he was up to?
இந்த இன்வெஸ்டிகேஷன் அலோவ் பண்ணுங்க.
That uh, he informed his uh, his parents and family members that he murdered a girl in Chennai. Uh, do you aware of it or uh, are we going to take any kind of action?
No, I told that uh, the parents and the public are many people, I mean all they cooperated. Whatever the information they are furnishing, whatever the thing we got, we are interrogating and uh, I mean we are verifying, we are taking follow-up action. Allow us to investigate.
Sir, is it right to, sir, is it right to say that he tried to have a relationship with her, but she did not reciprocate? Is it right to say that?
Hmm? Hmm?
Is it right to say that he tried to have a relationship with her, but she did not show interest? Is it right to say that?
I will leave it to you.
No, but you said in Tamil, sir. But
Yeah, that's right.
Sir, Ram
That's right, sir.
That's right, that's right.
ராம்குமாருடைய உடல்நிலை இப்ப எப்படி இருக்கு? அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்குமா? அவர் என்ன சொல்றாரு சார்? இதுல அவர் ஒத்துக்கிறாரா? நான் இந்த கொலை செஞ்சேன்னு ஒத்துக்கிறாரா சார்?
இந்த ramkumar இப்போ திருநெல்வேலியில் இருக்கிறாருங்க. திருநெல்வேலி மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இருக்கிறாரு. டாக்டர்ஸு அட்வைஸ் படி தான் அவரை இன்ட்ராகேட் பண்ணுறதோ இங்கே சென்னைக்கு கொண்டு வரதோ பண்ண முடியுமே தவிர நாமளும் அது பண்ண முடியாது. அவங்க அட்வைஸ் படி எப்போ அவர் ஃபிட்டுன்னு சொல்கிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி சென்னைக்கு கொண்டு வருவோம். அப்புறம் ஃபர்தர் இன்ட்ராகேஷன் மற்ற இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, இந்த கஸ்டடி போல சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் we will take proper action.
ஃபேஸ்புக்ல உண்மைக்கு புறம்பா வந்து சில செய்திகள் வலம் வருது. மத மத கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில வந்து ஒய்ஜி மகேந்திரன் போன்ற கமெண்ட் கமெண்ட் தெரிவிச்சிருக்காங்க. அது ரிலேட்டடா எதுவும் ஆக்ஷன் எதுவும் எடுக்கிறீங்களா?
நான் அது முன்னாலே சொன்னேன் இல்லையா, என்ன சொன்னேன்னா, I request the cooperation of all the public.
Sir, Swathi's case has put a spotlight on the city police and the safety of women and the public in general. How do you respond to this, sir?
This also I responded. What I told that uh, some stray incidences were reported, that too for various reasons, various personal motives like that. So there is no correlation between one case to the other case, or there is nothing like a general fear or all the things. These are all uh, creation by some uh, vested interests. Let us not fall prey to that sort of interest.
But there, are, there have been a spate of murders, sir. Daylight murders. Four advocates have been hacked to death in broad daylight.
R T I activist was also hacked to death.
An R T I activist was hacked to death. So is there a feeling that law and order is not, uh, you know, proper in the city? That's, that's the general sense that is prevailing. How do you respond to that, sir?
Now, whatever the cases you have mentioned, all Stray cases for some personal reasons, all the cases were reported. In all the cases, accused were arrested promptly within twenty-four hours. All the accused were arrested. We have taken prompt action. There is nothing like uh, a fear or all the whatever you are telling, that sort of thing is not there.
So how did you come to this conclusion that Ramkumar is the, is, is the murderer?
Sir, இந்த கேஸ்ல
Please go through the press release what I have given.
No, I, I, I got the press release, but you can say it for, for,
That will no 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 please please go through, then you will understand.
for the T V media, you can
Sir, when he was secured?
You ask something?
just brief.
Sir, அக்யூஸோட ஃபேமிலியை செக்யூர் பண்ணிருக்கோமா? ஏன்னா அக்யூஸ்னு தெரிஞ்சு அவங்க வந்து மறைச்சு வச்சிருக்காங்க.
Investigation பண்ண விடுறீங்களா? இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் everything will come out. So அவங்க பேரண்ட்ஸ் ரோல் என்னன்னு சொல்லி அதையும் பார்த்துக்கலாம், பார்த்து சொல்கிறேன் நான்.